அந்த ஒரு புழு இருக்கா, அந்த தண்டோட கலர்லேயே இருக்குது. பக்கத்தில் போனாலே அப்படியே புல் அரிக்குது. தெரியுதா? அதோ அந்த மரத்தோட கிளையிலே ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நீளமா, அதுதான். இந்தோ தெரியுதா? ஜூம் பண்ணி தான் ஜூம் பண்ணி தான் காட்டிட்டு இருக்கேன். அப்படி நகலுது. எப்போ அதுக்கு அடியிலே இருக்கு, அதுக்கு அடியிலே இருக்கு. இந்த பக்கத்து கிளையில அது அப்படியே நகலுது. இந்தோ தெரியுதா? எப்போ அதோ அங்க ஒரு அங்க ஒண்ணு. அதை பா வீடியோ எடுக்கும்போது அது எப்பா எம்மாங்கிற சவுண்டு வந்துருது பயம் பயத்துல. இந்த மரத்தையும் வெட்டி போட்டுருணும் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் புதுசாக கிளை தழுக்கும் போது இந்த புழுலாம் இருக்காது இல்லை. இந்த சைடில் அடர்த்தி அந்த மரத்தை ஃபுல்லாக வெட்டியாச்சு, கிளையெல்லாம் வெட்டி போட்டேன். ஏன்னா வந்து அந்த புழு இருக்கிறத கண்டுபிடிக்க முடியல. இந்த கிளைகளில் இல்லைன்னு நல்லா உண்மையாக பார்த்துட்டேன். இதுலேயே இருந்தால் அந்த கிளையும் ஒடிச்சு போட்டு வேண்டியதான். அப்பா என்ன பார்க்கவே அருவருப்பான புழுக்கள். கீரை மேலேயே ஆசை போயிடும், முருங்கை மரத்து மேலே ஆசையே போயிரும் போல.